நீங்கள் அதிகாலை நேரத்தில் காடுகளில் பயணம் மேற்கொண்டிருக்கீங்களா? அப்படி பயணம் மேற்கொள்ளும் பொழுது பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய காடுகளுக்கு இடையே நம்ம போகும்பொழுதும் அங்கு இருக்கக்கூடிய வனவிலங்குகளை நமக்கு பார்க்கும்போதும் நம்ம மனசு ரக்க கட்டி பறக்கிறத உங்களால் உணர முடியும். ஏன்னா நான் அடிக்கடி வந்து போகிற இடம்னு பார்த்தீங்கன்னா எனக்கு மிகவும் பிடித்த இடமான mudumalai masinagudi பகுதி தான். இந்த mudumalai masinagudi பகுதியில் போகும்பொழுது நிறைய வனவிலங்குகளை நம்மளால் பார்க்க முடியும். பர்டிகுலராக காட்டில் இருக்கக்கூடிய அந்த காட்டு யானைகளை வந்து நிறைய பார்க்க முடியும். அதை தவிர கும்கி யானைகளும் அங்கே நிறைய வந்து வளர்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அதையும் நாம் பார்த்துட்டு அப்படியே ட்ராவல் பண்ணி அந்த அதிகாலை நேரத்தில் போகும்பொழுது மான்கள் வந்து கூட்டம் கூட்டமாக திரிகிறத நம்மளால் பார்க்க முடியும். சில இடங்கள்லாம் போனால் மான்களை நம்மளால் பார்க்க முடியாது. ஆனால் புள்ளி மான்கள்னு சொல்லக்கூடிய இந்த அழகான மான்களை இந்த mudumalai masinagudi பகுதியில் போகும்போது உங்களால் அதிக அளவில் பார்க்க முடியும். அதுவும் இந்த காலை நேரத்தில் போகும்பொழுது மான், மயில், யானை இந்த மாதிரி வனவிலங்குகளை ரசிச்சுக்கிட்டே நம்ம ட்ராவல் பண்ணுற சுகமே வந்து ஒரு அலாதியானது அப்படின்னு நம்ம சொல்லலாம். நாம் அப்படி தான் வந்து தெப்பக்காடுல ஆரம்பித்து masinagudi யில் உள்ள மாயார், சிங்காரா அப்படிங்கிற பகுதிகளுக்கெல்லாம் ஒரு ரவுண்ட் அப்படியே போயிட்டு அங்கே உள்ள இயற்கை காட்சிகளையும் மேகங்கள் அப்படியே தவழ்ந்து நம்மளை போகிற அந்த அழகையும் சிலு சிலுன்னு நம்ம மேலே அடிக்கக்கூடிய அந்த காத்துக்களையும் நம்ம ரசிச்சுக்கிட்டே அப்படியே ஒரு ரவுண்டு காலையில் போயிட்டு வந்தோம்னா இதுதான் பிறவி பயன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ராவல் பண்ணியிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இதோட ரிலேட்டட் வீடியோ, அதாவது ஃபுல் வீடியோ கீழே வந்து ரிலேட்டட் வீடியோவில் கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.